நீதிமன்றத்தால் கூட பொருளாதார குற்றவாளிகள் யார் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். கடந்த ஆட்சியில் அந்த பொருளாதார குற்றவாளிகள் அல்லது பொருளாதாரத்தை வஞ்சித்தவர்கள் யார் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அந்த பொருளாதார குற்றவாளிகள் செய்த குற்றங்களவை, அதன் மூலமாக நாட்டுக்கு இழக்கப்பட்ட அந்த பணத்தொகை எவ்வளவு, பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் எவ்வளவு என்பதை கண்டறிவதன் மூலமாக அந்த கொள்ளையடிக்கப்பட்ட அந்த நிதி அல்லது சொத்துக்கள் அரசாங்கத்திடம் திருப்பியும் வந்து சேர்ந்தால் அது வந்து கூடுதலாக மக்களுக்கு பணி செய்வதற்கு அந்த நிதியை பயன்படுத்த முடியும். வெறுமனே பொருளாதார மாஃபியாக்கள், பொருளாதார குற்றவாளிகள் என்பதை பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. யார் யார் அண்மையில் இப்ப நீங்கள் குறிப்பிட்டது போன்ற ஜனாதிபதி நிதியம் என்று ஒன்று காணப்படுகிறது. இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலைமை காணப்பட்டால் அவர்களுக்கு வழங்கக்கூடிய விதத்தில் ஒரு தர்மத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுவதுதான் இந்த ஜனாதிபதி நிதியம். இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து யார் யார் எவ்வளவு தொகை பணத்தை பெற்றிருக்கின்றார்கள், அது அதாவது இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், இப்படிப்பட்டவர்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் நூறு லட்சம் ரூபாயை, ஒரு கோடி ரூபாவை தனது சிகிச்சைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். ஆகவே சாதாரண அடிமட்ட ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய அந்த பணம் என்பது அரசியல்வாதிகளின் சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஏழ்மை நிலையில் காணப்படுகின்றார்கள் என்று சொல்வதற்கில்லை. எனவே பொருளாதார குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். பொருளாதார குற்றவாளிகள் நிச்சயமாக களவாடி இருக்கின்ற, திருடி இருக்கின்ற சொத்துக்கள் நிதியம் மீண்டும் அரசாங்கத்தின் பக்கம் வந்தால்தான் நிச்சயமாக நாட்டை மீள கட்டியமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அது முக்கியமான ஒரு விடயமாக நான் இறக்குமதி செய்கின்ற போது, அரிசியை இறக்குமதி செய்கின்ற போது விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய உற்பத்தி செய்த பொருட்களுக்குரிய உண்மையான சந்தை பெறுமதி கிடைப்ப கிடைப்பதில்லை. எனவேதான் அடிப்படையில் இருக்கின்ற விவசாயிகளின் விவசாய செய்கை பாதுகா பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் இழப்பீடுகள் கொடுக்காது விட்டால் விவசாயத்தில் இருந்து அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். ஒதுங்கிவிட்டால் அவர்கள் அரிசியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கின்ற அரிசிகளால் அந்நிய செலாவணி எங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடிய இருக்கின்றது. ஆனால் விவசாயிகளை பாதுகாக்கின்ற பாதுகாக்கின்ற அதே வேளை அரிசியை பதுக்கி வைத்து இருந்து லாபம் ஈட்டுகின்ற மாபியாக்கள் விடயத்தில் அரசாங்கம் கட்டாயமாக செயல்பட்டு அவர்களுக்குரிய அந்த அந்த தவறுகளுக்குரிய தண்டனைகளும் அந்த அரிசிகளை அந்த பதுக்கலில் இருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டையும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று. முதலாவது விடயம், எனக்கு உத்தியோகபூர்வமாக தரப்பட்ட பணி ஊடக பேச்சாளர் என்பது நான் கேட்டு பெற்றது என்று சொல்லவில்லை. அது பாராளுமன்ற குழுவினால் தானாக தரப்பட்ட பணி. அந்த பணி அந்த பணி அன்று கூட்டம், அன்றைய வவுனியா கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர்கள் என்னையும் சந்தித்தார்கள். அந்த குறிப்பிட்ட முன்னாள் பேச்சாளர் என்று குறிப்பிடப்படுகின்ற முன்னாள் எம்பியையும் சந்தித்தார்கள். அப்போது நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், எனக்கு வழங்கப்பட்ட பணி இந்த ஊடக பேச்சாளர் என்ற பணியை நான் செய்கின்றேன்.
மற்றது வந்து அவர் ஒரு மரபு ரீதியாக அவர் அந்த விடயத்தை தொடர்ந்து மரபு ரீதியாக சொல்வதை விட அவருக்கு அந்த பணி வழங்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டது உண்மை. பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பலர் வெளியேறியதன் பின்னர் அந்த பணி என்பதும் அவர்கள் வெளியேறியதன் பின்னர் முற்று பெற்றிருக்க வேண்டும். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நான் செய்கின்றேன். அதனை அது பற்றி என்னால் கூற முடியும். மற்றது பற்றி அது எங்களுடைய பாராளுமன்ற குழு அல்லது மத்திய குழு தான் அதை பற்றிய முடிவை எடுக்க வேண்டும். உங்களுடைய இரண்டாவது கேள்வி,
இரண்டாவது கேள்வி, கட்சி மேலும் மேலும் வழக்கு தாக்கல் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் ஒரு ஆளுமையான தலைவரை நீங்கள் அடையாளப்படுத்தவில்லைன்னு நான் நினைக்கிறேன். இதற்கு உங்களுடைய கருத்து என்ன?
கட்சி வழக்கு தாக்கல் செய்திருக்க கொண்டிருக்கின்றது என்பதை நான் மறுக்கவில்லை. அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. முதலில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது, உங்களுக்கு தெரிய வேண்டும். தலைவர் தெரிவின் போதும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுகின்ற விடயமாக இருக்கின்றபடியால் அதை பற்றி நான் கூடுதலாக சொல்ல முடியாது. அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அதன் பின்னர் வருகின்ற சில முருகல் நிலை அல்லது முரண்பாடுகள் ஏற்படுகின்ற போதும் அதனை ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு, ஏற்கனவே செய்யப்பட்ட வழக்கை ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு ஒரு வகையில் சிலர் பாதிக்கப்படுகின்ற போது எங்களுடைய ஜனநாயக கட்டமைப்பில் ஜனநாயக பொறிமுறையில் பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு உயர்ந்த இடமாக காணப்படுவது நீதிமன்றம் என்ற அடிப்படையில் சிலரும் தமது பக்க நியாயத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வழக்குகளை தாக்கல் செய்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. உண்மையில் என்னை பொறுத்தமட்டில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதை விட கட்சி மட்டத்தில் பேசி இந்த பிரச்சனைகள் தீர்ப்பது என்பது மிகவும் உகந்த விடயமாக இருக்க வேண்டும். ஒரு சாரார் அந்த வழக்கை முன்னெடுக்கின்ற போது அடுத்த சாராரும் அந்த வழக்கை நாட வேண்டிய ஒரு நிலைமை, அடுத்து அடுத்தடுத்து வழக்கு வழக்கு சட்டம் சட்டம் என்று சொல்லுகின்ற போது மற்றவர்களும் பார்க்கின்றார்கள், எங்களை பாதுகாத்துக் கொள்ள அல்லது தங்கள் மீது விரல் நீட்டுவதை தவிர்த்துக் கொள்வதற்காக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தத்தில் சொல்ல போனால் வழக்குகளை தாக்கல் செய்யாமல் ஒரு ஆளுமை அடிப்படையில் வழக்குகளை தீர்த்துக் கொள்வதுதான் நல்லது என்று நினைக்கின்றேன். நான் அடிக்கடி சொல்றது விடாக்கண்டர்கள் கொடாக்கண்டர்கள் என்று சொல்வார்கள். சிலர் விட்டுக் கொடுக்கவும் மாட்டார்கள், சிலர் கொடுக்கவும் மாட்டார்கள். இந்த நிலைமையால் இந்த நிலைமை ஏற்படுகிறது. ஏனென்றால் கடந்த தேர்தலின் போது இடம்பெற்ற சில குறைபாடுகள் அல்லது கவனக்குறைவுகள், இந்த வேட்பாளர் தெரிவில் ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அந்த தெரிவுக்குழு செய்த குறைபாடுகள் காரணமாக வடமாகாணத்தில் எங்களுக்கு பாரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. வடமாகாணத்தில் கிடைக்க வேண்டிய ஐந்து ஆசனங்கள் ஆறு ஆசனங்கள் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அப்ப இதற்கு காரணம் யார் என்பதை கண்டறிகின்ற ஒரு ஆய்வு நடாத்தப்பட வேண்டும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது ஆரோ பிழை செய்துவிட்டு யார் மீதோ அந்த பிழைகளை தலைகளில் கட்டிவிடுகின்ற ஒரு செயல்பாடு இருக்கின்றது. அந்த இடத்தில் நான் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், தயவு செய்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை அமைத்து வடமாகாணத்தில் ஆசனங்கள் இழக்கப்பட்டதற்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். மாறாக என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்னும் ஒருவர் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கின்ற ஒரு செயல்பாடு என்பது ஒரு அறிவுபூர்வமான விடயமாக இருக்காது, நியாயபூர்வமான விடயமாகவும் இருக்காது. எனவேதான் வடமாகாணத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிற சரித்திர ரீதியாக வடமாகாணத்தில் ஒரு தென்னிலங்கை கட்சி முதலாவது இடத்தை பிடித்து தமிழரசு கட்சியை பின்தள்ளி இருக்கிறது. உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த சங்கு சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது கூட வடமாகாணத்தில் அதிகளவான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளுக்கிட்ட நெருங்குகிற நிலைமை இருந்தது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி இப்போது பெற்றிருக்கின்ற வாக்கு ஒரு அறுபதனாயிரத்தோடு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வாக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் எங்கு அந்த பிழை நடந்திருக்கின்றது? நாங்கள் எடுத்த தீர்மானங்கள் ஏதும் தவறுகள் நடந்திருக்கு நடைபெற்றிருக்கின்றதா? இதனை நாங்கள் மீளாய்வு செய்ய வேண்டுமா என்பதை பற்றி அறிவதற்கு சர்ச்சைக்குரியவர்கள் நியாயங்களை சொல்லாமல் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை அமைத்து இந்த பின்னடைவுகளுக்கான நியாயங்களை கண்டுபிடித்து அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளை பொறுப்பேற்க வேண்டும். எனது என் தலை மீது குற்றத்தை வைத்துக் கொண்டு இன்னொரு தலை மீது குற்றங்களை சாட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆகவே உங்களுடைய இடத்திற்கு வருகின்றேன். வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவது என்பது உண்மையில் தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு சாரார் வழக்கை தாக்கல் செய்ய மறுசாரார் பாதிக்கப்படுகின்ற போது அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பாதிப்பிலிருந்து தப்புவதற்காக அவர்களும் நீதி பொறிமுறையை நாடுகின்றார்கள். இவை தவிர்க்கப்பட்டு இரு சாராரும் பரஸ்பரம் விட்டுக் கொடுத்து இந்த வழக்குகளிலிருந்து நீங்கி கட்சியிலிருந்து அநேகமானவர்களை நீக்குகின்ற செயற்பாடுகளை விட கழித்தல் பிரித்தல் என்பது இலகுவான விடயம். கட்சியிலிருந்து ஆட்களை கழித்தல், நீக்குதல், பிரித்தல் என்பது இலகுவான விடயம். கட்சியில் அங்கத்தவர்களை கூட்டி பெருக்கி கட்சியை வளர்த்து செல்வதுதான் நல்ல விடயமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.